வணக்கம். அருவாபெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா. senthildeepavlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். aruvapetti யூடியூப் சேனலுக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோங்கன்னா, ஸ்பெஷல் பெட்டி ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்க. லெதர் பெல்ட் வச்சு கட்டி ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாருங்க. சூப்பராக இருக்குது. ஏங்க இந்த பார்சல் எங்கே எந்த ஊர் போகுதுங்க?
இது வெளியூர் போகுது, இது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் போகுதுன்னு நினைக்கிறேனேம்மா. நான் டீட்டெயிலாகவே அப்புறம் பார்த்துட்டு சொல்லிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒரு நண்பருக்காக செஞ்சிருக்கிறோம். இது பாரு எப்படி இருக்குதுன்ட்டு. இது நல்லா பாரு, அப்படி குண்டு பெட்டியா டபுள் பாலை வச்சு சைடில் கத்தி ஓட்ட போடாத. இந்த ரிவிட் எல்லாம் வந்து நம்மளதுல யாரும் வைக்கிறது இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற தகரை வந்து ஒரே ஒரு ஆணி தான் வைப்பாங்க. நாங்கள் வந்து ரிவிட் வச்சு கொடுக்குறோம். நல்லா ஸ்பெஷல் பெட்டிக்கு வந்து ரிவிட் வச்சு கொடுக்குறோம். இதை வந்து நம்மளை பார்த்து தான் காப்பி அடிச்சு அவங்க பண்ணிக்கணும் அவசரம். நம்ம வந்து சொந்தமாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமும் முயற்சி எடுத்து ஒவ்வொன்றும் பண்றோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ரிவிட் வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து காப்பி தான் அடிப்பாங்க. கரெக்டா பண்ணி இது பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கம்பி வச்சு கட்டிக்கிறோம்.
கரெக்டுங்க. ஆமாங்க.
இது கிட்ட கொண்டாந்து காமி.
நீங்கள் எவ்வளோ மடல் பூந்து வெளியே வந்தாலும் இந்த கம்பி ஒரு துளி கழடாது.
இந்த கம்பி கழண்டு வராது, கட்டு கழண்டு வராது. எவ்வளவு மடல் பூந்து வந்தீங்கனாலும் சரி, மடலுக்குள்ள பூந்து வரும்போது நம்ம இந்த கட்டை கழட்டிரு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவருக்கு வேண்டிய இந்த மடல் பூந்து வந்தா கழடாது இருக்கிறதுக்கு வேண்டிய இந்த கம்பி வச்சு கட்டிக்கிறோம். ஜிஐ கம்பி வச்சு பாருங்க, அதை வந்து பின்னல் போட்டு கட்டிக்கிறோம். உள்ள ரவுண்ட் அடிச்சு அதையும் வந்து இந்த மாதிரி ரவுண்டா பின்னல் வச்சு கட்டிக்கிறோம். எவ்வளவு மடல் பூந்து வந்தீங்கனாலுமே பெட்டியில இருக்கிற அந்த கம்பி கழடாது. இது வந்து நம்ம தான் வச்சு கட்டி கொடுத்துருக்கிற இந்த மாதிரி. இதை பார்த்து காப்பி அடிச்சு நம்ம பின்னாடியே போடுவாங்க வாரி. நம்ம தான் வந்து இந்த வார்ல வந்து இப்படி போட்டு ரிவிட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தா இப்ப காப்பி அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை பார்த்து காப்பி அடிக்கிறதுக்கு ஒரு குரூப் வந்து aruvapetti யூடியூப் சேனல் மாதிரியே நிறைய ஓடிட்டு இருக்குங்க. டூப்ளிகேட் சேனல் aruvapetti நம்ம சேனலுங்க. அதே மாதிரி செந்தில் தீபா பிளாக் நம்ம சேனல். இதே மாதிரி இந்த aruvapetti aruvapetti நிறைய போடுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்மளத காப்பி அடிச்சு டூப்ளிகேட் பண்ற ஆளுக்கு நிறைய இருக்குங்க. அப்புறம் இந்த மாதிரி பிவிசி வலைய நம்ம தான் வச்சு தர்றோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம தான் வைக்கிறோம். அதை டூப்ளிகேட் பண்ணி அவங்க வச்சாங்க. வச்சுட்டு உடஞ்சு போச்சு அவங்களுது. உடஞ்சு போனா என்னம்பாங்க, இதுக்குள்ள டெய்லி தண்ணி போயிட்டு வந்தா தான் இந்த பைப் உடையாது, இல்லாட்டி உடஞ்சு போயிரு அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனா பிவிசி மெட்டீரியல் பாத்தீங்கன்னா தண்ணி போனாலும் போகலைனாலும் உடையாத மெட்டீரியல் தான். பாருங்க கேஜ் என்ன கேஜ் போட்டுக்கிறோம்னு பாருங்க. எங்களுடைய இது பாருங்க, கேஜ் பாருங்க, பைப் என்ன கேஜ் இருக்குதுன்னு பாருங்க. இதை நீங்க உடைச்சு போட்டீங்கன்னா இந்த பொட்டி ஃப்ரீயா மறுபடியும் ஒரு பொட்டி நீங்க எங்கிட்ட ஃப்ரீயா வாங்கிக்கலாம். இந்த பைப் உடைஞ்சு போச்சுன்னா பொட்டி ஃப்ரீயா வாங்கிக்கலாம். அதனால குவாலிட்டியா தான் பண்ணி தர்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பெல்ட் கொண்டாவனே. இந்த பெல்ட்ல பாத்தீங்கன்னா உள் சைடு பாருங்க, நிறைய பாத்தீங்கன்னா வெட்டு இருக்கு. இப்படி வெட்டு இருக்குங்க. இதை வந்து அவங்க வாங்கி விற்பாங்க. நாம பாத்தீங்கன்னா சொந்தமா தயாரிக்கிறோம். சொந்தமா தயாரிச்சு விளக்கெண்ணெயில நினைச்சு கொடுக்குறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா விளக்கெண்ணெயில நினைச்சு கொடுக்குறோம். நீங்க மோந்து பார்க்கலாம். அவங்க நினைச்சு கொடுக்கறது மோந்து பாத்தீங்கன்னா டீசல் வாசம் அடிக்கி. நம்மளுக்கு பாத்தீங்கன்னா விளக்கெண்ணெயும் புங்கெண்ணெய் மிக்ஸ் பண்ண வாசம் தான் அடிக்கி. இயற்கை. அவங்க டீசல்ல முக்கி இருப்பாங்க. நல்லா இப்படி வாசம் பிடிச்சி பாத்தீங்கன்னா தெரியும், டீசல் வாசம் அடிக்கி. நம்மளுது பாத்தீங்கன்னா இது மட்டும்தான் விளக்கெண்ணெய் புங்கெண்ணெய் 100% நம்மளது இயற்கையாகவே எல்லாம் பண்ணி தர்றோம். ரெண்டாவது பெல்ட்ல எந்த விதமான வெட்டும் இருக்காது. பியூரான பெல்ட் பாருங்க, எல்லா பக்கம் பாருங்க, வெட்டே இருக்காது. அவ்வளவு சொந்த தயாரிப்பு நம்மளுக்கு பூராமே. அப்புறம் பாத்தீங்கன்னா பெல்ட் பாத்தீங்கன்னா திக்னஸ் பாருங்க, எவ்வளவு திக்கு இருக்குதுன்னு பாருங்க. சீக்கிரம் அருந்து போகாது. திக்னஸ் எல்லா பக்கம் ஒரே அளவு திக்னஸ் வரும் நம்மளுது. ரெண்டாவது பாருங்க, நம்ம வாங்கி வச்சுக்கிற எண்ணெய் முடிஞ்சு போச்சு. விளக்கெண்ணெய் என்னை வாங்கணும், பக்கமா ஆயிடுச்சு. 20 லிட்டர் எண்ணெய் முடிஞ்சு, 10 லிட்டர் எண்ணெய்க்கு மேல முடிஞ்சுது.
பக்கிள்ஸ் காமிங்க.
இது பாத்தீங்கன்னா நம்ம சொந்த பக்கல்ஸ் தாங்க. நம்ம கிட்ட ஹோல்சேலா நீங்க பக்கல்ஸ் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இப்படி தனியா வாங்கிக்கலாம். பெல்ட்டோட அடிச்சும் கொடுக்குறோம். பக்கல்ஸ் ஹெவியான பக்கல்ஸ். ரோலர் பாத்தீங்கன்னா ஒரே சிங்கிள் ரோலரா வந்துரு. இந்த ரோலர்ல நிறைய ஜாயிண்ட் எல்லாம் இருக்கு. இப்படி இந்த நம்ம ரோலர்ல ஜாயிண்ட் இல்லாத ரோலரு ஒரே பைப் மாதிரி இருக்குங்க. இதை வந்து நம்ம பேக் பண்ற வீடியோ பாத்துக்கலாங்க. சூப்பரா இருக்குன்னு நினைக்கிற பெட்டி. இந்த கஸ்டமர் ரிவ்யூ கேட்டு உங்களுக்கு அதுவும் தனியா போடுறேங்க வீடியோ.
பதிமச்சு கொடுக்க சொல்லிடுறாருங்க.
இந்த மாதிரி பதியம் பாருங்க, பதியம் வச்சு கொடுத்துருவோம். நம்ம வந்தீங்கன்னா நம்ம கிட்ட பெட்டி பதியம் வைக்க தெரியலன்னா பாருங்க, ஜம்முன்னு பதியம் வச்சுக்கிறோம். இந்த அளவுக்கு யாருனாலையும் வைக்க முடியாது. பாருங்க, உள்ளேயும் பாருங்க, தெளிவா இருக்கு. பதியம் வச்சது உள்ள பாத்தீங்கன்னா தெளிவா இருக்குதா?
ஆமாங்க,
எப்படி இருக்குது உள்ள? ஜம்முன்னு இருக்குங்க.
ஜம்முன்னு இருக்குதுங்க.
அதே மாதிரி இந்த பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. பதியம் வைக்கிறது பக்கா வச்சு தருவோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த நண்பர்கள் பாத்தீங்கன்னா இது விழுப்புரம் போகுது. ஸ்பெஷலான எடைக்கு வரும், நல்ல கனமான வார் போட்டுக்கிறோம். பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம எடைக்கு வரும், நம்ம விழுப்புரம் போகுதுங்க. பாத்தீங்கன்னா இந்த கஸ்டமருக்கு பெட்டி, பெல்ட்டு, எடைக்கவரு, கால் கயிறு எல்லாமே டெலிவரி போகுது. நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் நாங்கள் கொரியரும் ப்ரொஃபஷனல் கொரியரும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் நேரில் வந்து வாங்குறப்ப தான் வாங்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கோம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆனில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
முக்கியமா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அது இந்த பிவிசி பைப்பு உடஞ்சு போச்சுன்னா பொட்டி ஃப்ரீங்க. மெயினான கான்செப்டே நம்மள வந்து இந்த பொட்டி ஃப்ரீங்க.
அது நீங்கள்
இந்த பொட்டி
தெளிவு பார்த்தீங்கன்னா தெளிவு கல் பதநீர் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் லிட்டரு கணக்கில் போட்டு இறக்கி ஏதாவது கொட்டி உடஞ்சி போச்சுன்னு சொன்னீங்கன்னா வேறு வாங்கிக்கலாம்.
பிவிசி பைப்புக்கு வந்து உடஞ்சு போச்சுன்னா 100% கேரண்டி கொடுக்குறோம். நம்மளது யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க வேற பக்கம் கேட்டு பாருங்க. பைப் உடஞ்சு போச்சுன்னா மாத்தி தருவீங்களா பொட்டிய? நான் வாங்கிட்டு போனே 2 நாள்ல உடஞ்சு போச்சு, மாத்தி தந்துருவீங்களான்னா மாத்தி தர மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் மாத்தி தருவோம். ஏன்னா குவாலிட்டியான பைப்பு மாத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
உடையாதுங்க, அவ்வளோ சீக்கிரம்லாம் உடையாதுங்க.
2 விசிட்டிங் கார்டு ஓட்டலாம்.
நீங்கள் லிட்டரு கணக்கில் தெளிவு பதநீர் இறக்கும்போது உடஞ்சி போச்சுன்னா பார்க்கலாம். அதுக்காக நீங்கள் மேலே ஏறி உட்கார்றது, லாரி விட்டு ஏறுனாலாம் அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியாது.
மழை காலத்துக்கு பெட்டி ஓவல் டைப்பு ஆகாது நனைஞ்சு. இதுல வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அப்புறம் இரும்பு போட்டாங்கன்னா அவங்க வந்து ரூப்பிங் ஷீட் போடுறாங்க, நம்ம வந்து கலாய் ஷீட் போடுறோம். கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பண்ணியாச்சு.
ஆ.
இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கிட்ட வாங்க, யாருக்கு போகுதுன்னா பாருங்க. இவர் பேர் பார்த்தீங்கன்னா கே கருப்பன் குப்பன்கிற அவர் அவங்க பேருங்க. செஞ்சி தாலுக்கா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் தான் போகுது. இவர் உங்கள் ஊர்க்காரராக இருந்தால் கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நம்ம பெட்டி அவருக்கு கிடைச்சதா அப்படிங்கிறது. உங்கள் ஊர் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆர்டர் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாங்க.